மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் 37வது திருப்பதிகம் பிடித்த பத்து திருத்தோணிபுரத்தில் அருளியது. திருச்சிற்றம்பலம். உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்றே என் தனக்கு வம்பென பழுத்தென் கொடி முழுதாண்ட வாழ்வர வாழ்வித்த மருந்தே. செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே. எம்பொருட்டுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. விடைவிடாதுகந்த வேடவர் கோவே வினையேனுடையமை பொருளே. முடைவிடாதடியேன் மூத்தரமண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து கடைபட வண்ணம் காத்தன்னை ஆண்ட கடவுளை கருணை மாக்கடலே. இடைவிடாதுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அம்மையே அப்பா ஒப்பில்லாமணியே அன்பினில் விளைந்தாரமுதே. பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனை தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அருள் உடை சுடரே அழிந்ததோர் கனியே பெருந்திரள் அருந்தவர் கரசே. பொருள் உடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே. தெருள் இடத்தடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருள் இடத்துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. ஒப்பு உனக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே. மெய்ப்பதம் அறியா வீரிலியேற்கு விழுமியதளித்ததோர் அன்பே. செப்புதற்கு அரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. எய்ப்பிடத்துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
அறவையின் மனமே கோயிலா கொண்டு ஆண்டு அளவில்லா ஆனந்தம் அருளி பிறவி வேறறுத்தென் குடிமுழுதாண்ட பிங்கஹ பெரிய எம் பொருளே. திரவிலை கண்ட காட்சியை அடியேன் செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியினர்கருளி பூசனை உகந்தன் சிந்தையுள் புகுந்த பூங்கழல் காட்டிய பொருளே. தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அத்தனே அண்டரண்டமாய் நின்ற ஆதியை யாதும் இரல்லார் சித்தனே பத்தர் சிக்கென பிடித்தேன் செல்வமே சிவபெருமானே. பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நேர்க்கும் எத்தனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்தோட்டும் தாயினும் சால பரிந்துனி பாவியனுடைய ஊனினை ஒருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பில்லா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யான் உன்னை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடுங்கோயிலா புகுந்தென் என்பெல்லாம் உருக்கி எளியை ஆண்ட ஈசனே மாசில்லாமணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடங்கெல்லாம் அறுத்தனர் சோதி இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே எங்கெழுந்தருளுவதினியே. திருச்சிற்றம்பலம்.